Hi bro, welcome to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து reamer பற்றி பார்க்க போகிறோம். Reamer அப்படின்னாலே எல்லோருக்கும் தெரியும், இது ஒரு ஐடி ஃபினிஷிங்காக பயன்படுத்துகின்ற ஒரு டூல் தான் reamer. இந்த reamer பயன்படுத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ட்ரில்லு போட்டிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ரப்பரை ஓட்டிருக்கணும் காம்போனெண்ட்டில். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ரீமரை பயன்படுத்த முடியும். எந்த ஒரு காம்போனெண்ட்டில் த்ரூவாக ஹோலாக இருக்கோ அந்த ஒரு காம்போனெண்ட்டை மட்டும்தான் நம்மளால் ரீமரை பயன்படுத்த முடியும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது reamer வந்து ஐடியில் மட்டும்தான் மெட்டீரியலை கட்டெடுக்கும், ஃபேஸில் வந்து கட்டெடுக்காது. அதனால ஃபேஸில் எடுக்காது என்றதுக்காக த்ரூவாக ட்ரில்லாக இருக்கிற காம்போனெண்ட்டை மட்டும்தான் நம்மளால் பயன்படுத்த முடியும். இல்லை நம்ம ஃபேஸ்லேயும் கட்டெடுக்கு மாதிரி பயன்படுத்தோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஸ்டிக்கோ இல்லை போரிங் டூலோ போட்டு தான் நம்ம வந்து ஐடியை ஃபினிஷிங் பண்ண முடியும். இந்த reamer பயன்படுத்தினால நமக்கு ஃபினிஷிங்கும் நல்லா வரும், அந்த ஐடியுடைய டைமென்ஷனும் ரிப்பீட்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். Okay bro, thank you thank for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்கள் கம்பெனியில் reamer பயன்படுத்திங்களா? இந்த வீடியோக்கு ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.